என் புருஷன் நகையை வாங்கி திண்டு
போடா
உன்னை சாவடிக்காத விட மாட்டேன்டா.
விட்டுடு.
ஏங்க என் பிள்ளையாச்சு நானாச்சு, என் மாமா தான் நான் பார்த்துக்கிறேன்.
என் புருஷன் நகையை கொடுத்து என் புருஷன் கிட்ட நீ எப்படி விற்கலாம்?
ஏய், உன் கோயில சொத்துல விற்கல.
கேக்குதுல?
அப்பயே சண்டை பார்த்தேன்டா, நீ பிரியாணி வாங்கிட்டு வந்தப்ப
ஏ நீ என்கிட்ட கேட்டு சொல் பண்ணிருக்கணும்ல தங்கச்சி,
சரி சரி,
நான் சொன்னனே.
என்கிட்ட கேட்டுருக்கலாம்ல? ஆ
இங்கே குடிச்சா அப்போ ஞாபகம் இல்லை.
சொல்றா, போடுற
என்னடா திருட்டு பயலே,
ஆ,
போல் போல்.
அடங்குடா, இந்த மாதிரியே நகையை கொடுத்துரு. சரி, எப்படி உங்களுக்கு காசு வந்துச்சு? பிரியாணி வாங்க
வாய்க்கு ருசியாக சாப்பிட்டியே, அது போதாதா?
சித்தப்பா சொல்லு சித்தப்பா, அப்பலேருந்து கேட்டேன். சாப்பிட்டோன்னு சொல்றேன்னு சொன்னில, சாப்பிட்டோன்னு சொல்றேன்னு சொன்னில,
நான் கேட்கற பதில் சொல்லுங்க.
ஆ,
சொல்லு எப்படி எப்படி சாப் சொல்லு.
இப்போ உங்களுக்கு என்ன வேணும் இப்போ?
இந்த காசு எப்படி வந்துச்சு? இப்போ எப்படி பிரியாணி வாங்கின?
ஏனே ஒருவேளை வயலையில வித்துட்டானா?
என்ன வயலு? இப்போ உன் பேர்ல இருந்த அந்த வயலையா?
இந்த என் பேர்ல இருந்துச்சுல. ஆ,
என்ன என்ன பண்ண? அதை எப்படி விற்க முடியாது?
அந்த ரெண்டு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட எலிய வாங்கினானா?
உன் பேர்ல இருக்கு, எப்படி வித்த? யார் வாங்கினா எழுதி?
ஏ அப்பே வரேன்.
இந்த வயலையா?
ஆமா,
ஏ சித்தப்பா, எதுக்கு இந்த வயலை இந்த பிள்ளை எழுதி வாங்கினா?
ஏடா டேய், யாரா சொன்னா?
ஆ சொல்லு. ஆ யார் சொன்னா இந்த பிள்ளை சொல்லுது.
யார் சொன்னா?
ஆ, ரெண்டு நாளைக்கு முன்னாடி எலி வாங்கினா அப்ப எங்க அண்ணன்ட்ட சொல்லலையா?
யார் எதுக்கு வாங்கினா?
ஐயோ, அவன் உடனே உன் புருஷனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவாமா.
சித்தப்பா அதெல்லாம் விடு சித்தப்பா. என்ன இப்போ எதுக்கு வித்து எழுதி எழுதி வாங்கினா?
இல்லைப்பா, வெளிநாடு போய் நான் சொல்கிறது கேளுடா.
விடு. தங்கச்சி பேர்ல இருந்தா உனக்கு என்ன சித்தப்பா?
அவன் வெள் நான் சொல்கிறது கேளுடா, வெளிநாடு போயிருக்கிறான்டா. அங்கே போய் நம்ம தங்கச்சி விட்டுட்டு நம்ம தங்கச்சி விட்டுட்டு ஏதோ அங்கே ஏதாச்சும் வந்து திரும்பி ரிட்டர்ன் வந்து எழுதி வாங்கிடுவானோன்னு எனக்கு ஒரு பயமாகி போச்சுப்பா.
ஏய் கையடியா, உன்னை நம்பினா? ஆ தங்கச்சி
அதான் பாப்பாவை கொல்லி பக்கம் எடுத்துகிட்டு வந்து எது எது மாவன் வயலுன்னு காட்ட சொல்லி நானே எழுதி.
அதே எழுதி வாங்குறேன்ப்பா, அதே எழுதி வாங்குறேன்.
ஆ ஏய், என் பேர் மேலே இருந்தா இதுக்குதா
ஏ எதுக்கு அதே எழுதி வாங்குறேன்? ஏ ஆ என்ன சித்தப்பா, அதான் தப்பு சித்தப்பா ரொம்ப.
ஏன்டா? ஆ
எதுக்கு அந்த பேர் எழுதி வாங்கினா? ஆ
டேய், என் பிள்ளைகிட்ட நான் எழுதி வாங்கினா அது உனக்கு ஏன்டா?
ஆ ஏன்டா அந்த பிள்ளை சொத்து அந்த பேர்ல தான் இருந்துச்சு, அந்த பிள்ளை பேர்ல தான் இருந்துச்சு, எதுக்கு வாங்குற?
ஆ
ஆ எதுக்கு வாங்குற?
டேய், நான் வாங்கினேன்டா என் பிள்ளைகிட்ட.
எதுக்கு வாங்குற? எதுக்கு வாங்குறா?
ஆ டேய் ஏய் ஏய் ஏறா வரா.
எதுக்கு வாங்குற அந்த பிளேட்டா? ஏ எதுக்கு வாங்குற அந்த பிளேட்டா? சொத்தா? ஏ எதுக்கு வாங்குற அந்த பிளேட்டா?
ஏய்
சித்தப்பா உனக்கு மரியாதை கிடையாது சித்தப்பா, இதுக்கு மேல உனக்கு.
டேய், அது நானா நானாச்சே பிள்ளையாச்சுடா, நானாச்சே பிள்ளையாச்சுடா. ஆ டாண்டா, பிரியாணி திங்கும் போது அங்கே ருசியாக இருக்குல்ல?
அதே கேட்டல எப்படி வந்துச்சு எப்படி வந்துச்சு காசுன்னு?
ஆ எப்படி இருந்துச்சு எப்படி இருந்துச்சுன்னா பிரியாணி அப்படி தானே வந்திருந்தான்.
அது முன்னாடி சொல்லியிருந்தா சாப்பிட்டுக்க மாட்டேல. தங்கச்சி சொத்த, தங்கச்சி சொத்த காசு,
டேய்
நினைச்சேன்
தங்கச்சி சொத்தை இது பண்ணிருக்காத.
டேய்
என் சத்தம் என்னடா பண்ண?
ஏய் ஏய் என்ன பண்ண? எங்க சொத்துங்க
சொல்லு,
ஏய், சொத்து அங்கே தான்டா இருக்குது, லாக்கல்ல லாக்கல்ல வச்சிருக்கேன்.
சொத்துங்க பேப்பருங்க எங்க இருக்கு? இப்ப எப்படி அந்த காசு வந்துச்சு? இப்ப இப்ப பிரியாணி எடுத்து எப்படி வந்துச்சு காசு?
ஆ அது பாப்பா பொட்டியில் ஒரு நகை ஒன்று வச்சிருந்தா அதை எடுத்துட்டு போய்.
வேகமா எடுத்துட்டாரு.
பாத்தியா? ஏண்டா என் புருஷன் வாங்கின நகைய
டேய்
மன்ன
டேய், நான் எம்மா நேரம் தான் பொறுப்பா? பிரியாணி திங்கும் போது தெரியாது, திங்கும் போது தெரியாதா? ஆட பாப்பு புள்ள புள்ளன்னு சொல்லி பார்த்தா ஆ போயிட்டு போயிட்டு
எதுக்கு அந்த இது பண்ண?
என் புருஷன் நகைய வாங்கி திண்டு.
போடா.
ஏய் ஏய் ஏய்
நீ ஒண்ணும் போடாம மொத்தம் முடியாடா.
ஏய் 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 ஏய், உன்னை சாவடிக்காத விட மாட்டேன்டா.
தப்பு தப்பு
ஏய், விட்டுடா.
ஏன் என் பிள்ளையாச்சு நானாச்சு, என் மாமா தான் நான் பார்த்துக்கோ.
ஆ
நகைய கொடுத்து.
ஏய் ஏய்,
தப்பு வேணா தப்பு.
வேணாடா, நான் சொல்றது மட்டும் கேட்கணும். நான் வேணாம் வேணான்னா நான் பிரியாணி திங்கும் போது உனக்கு தெரியாது?
என்ன சொல்ற? என்ன வேணா?
பிரியாணி திங்கும் போது தெரியாது உனக்கு?
அண்ணா, விடுங்க. விடுங்க.
ஏய்
போடு போடு வந்து
நகை எங்க விட்ட? சொல்லு.
போடு. ஏய், எங்க வச்சிருக்க சொல்றா தப்பு.
சொல்லு.
ஏ தந்துடுறேன், நகை தந்துடுறேன், நகை தந்துடுறேன்.
எங்க வச்சிருக்க? எங்க வச்சிருக்க சொல்லு. போடு வச்சு போடு வச்சு மரியாதை போடு வச்சு போடு வச்சு.
ஆ நகை
ஏய்
நகை தரேன்னு சொல்லிட்டேன், தரேன்னு சொல்லிவிட்டேன்.
போடு போடுண்ணா.
வச்ச?
கடையில் இருக்குது.
ஏய் ஒழுங்கா சொல்றா, ஒழுங்கா சொல்லு.
ஏய் சொல்லிட்டுண்டா, உன் வீட்டு நகை கடையில் இருக்குது.
எனக்கு நகை எங்கடா?
எந்த ஆளுல போய் சொல்லாதா, போய் சொல்லாத.
எந்த கடையில இருக்கு? நகை எங்க வச்ச?
நகை சேட்டு கடையில் இருக்குது.
ஏய் ஒழுங்கா சொல்றா,
எந்த சட்டு கடை?
டேய் நகை வச்ச இடம் தானே சொல்லிட்டுடா.
ஒழுங்கா சொல்றா. தப்பு மரியாதை கிடையாது.
அதான்டா சேட்டு கடையில் இருக்குதுடா.
எந்த சரி கடை
எந்த சட்டு கடை?
சேட்டு கடை நம்ம நம்ம சேட்டு கடையில் தான்.
போய் சொல்லாதா.
அங்கே தான்டா இருக்குது, அங்கே தான் இருக்குது.
ஆ சொத்து பேப்பர்லாம் இங்க இருக்கு.
சொத்து பேப்பரை லாக்கரில் இருக்குது.
ஆ
அல்ல இல்ல, என் புருஷன் சொத்தை நீ எப்படி விற்கலாம்?
உன் போயிட சொத்தெல்லாம் விற்கல.
கேக்குதுல?
அப்பயே சண்டை பார்த்தேன்டா, நீ பிரியாணி வாங்கிட்டு வந்தப்போ
ஏ நீ என்கிட்ட கேட்டு சொல் பண்ணிருக்கணும்ல தங்கச்சி,
சரி சரி,
நான் சொன்னனே.
என்கிட்ட கேட்டிருக்கலாம்ல. ஆ
இங்கே குடிச்சா அப்போ ஞாபகம் இல்லை.
சொல்றா, போடுற
என்னடா திருட்டு பயல,
ஆ
போடு போடு.
அடங்குடா. இந்த மாதிரியே என் நகையை கொடுத்துரு.
இப்போ கொடுக்குறியா பெண்ணா? எப்போ கொடுப்பா?
டேய் மேலே போகிறா கழிச்சாகி போச்சு,
எப்ப கொடுப்ப?
ஆ
மேலே போகிறா கழிச்சாகி போச்சு. இப்போ குளிச்சுட்டு அப்புறமேட்டு போய் தான் திருப்பிட்டு வருவோம்.
மணி நேரம் தயா ஒழுங்கா அடிச்சு வரேன்.
ஆ.
ஏ போ போ போடா.
எந்திரிச்சு ஓடு, எந்திரிச்சு ஓடு, நாயே.
எடுத்து இப்போ வரணும். அடுத்தா போடுறா.
தயா எனக்கு.
ஏ யாருக்கிட்ட அவன்கிட்ட கொடுத்தா? ஐயா ஆ நான் ஒருத்தன் இருக்கேன்ல அண்ணனு, உன் புருஷனை ஏமாத்தான், உன் பெத்த அப்பனை ஏமாத்தான்.
நான் எங்க கொடுத்தேன்? எங்க ஏமாத்தி வாங்கினேன்.
ஆ.